ஹாய் ஹலோ, நம்ம எங்கே போகிறோன்னா JKS tiles கடைக்கு வந்து சிறுவாச்சூரில் இருக்க கடைக்கு வந்து போயிருக்கோம்.
வா வா, சீக்கிரம் நேரம் ஆகுது.
பாத்ரூமுக்கும் வாசல் படிக்கு முன்னாடியும் எடுத்து போடணும்.
வா தம்பி, ஹெல்மெட்லாம் காணா போகுது தம்பி.
ஏன்னா விசேஷம் வச்சுருக்கோம், பாத்ரூம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து KJS டைல்ஸ்க்கு வந்து நம்ம டைல்ஸ் எடுக்க போகிறோம். நானும் என் தங்கச்சி வீட்டுக்காரரும் போனோம். டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான், ரொம்ப அது அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மி. பட்டு தள்ளுபடியும் தருவாங்க. நம்ம அதிகமாக எடுத்தோம்னா தள்ளுபடியும் போட்டு நாங்கள் எடுத்த டைல்ஸ் பார்த்திங்கன்னா 49 ரூபா சொன்னாங்க.
தம்பி, இந்த சின்னதாக கேட்டோம்னா சாமி அதுக்கு பாத்ரூமுக்கு டைல்ஸ்.
அதுக்கப்புறம் குறைச்சி 38 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா விதவிதமாக டைல்ஸு, ரெஸ்ட் ரூம், டாய்லெட்டு எல்லாமே அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த அந்த டாய்லெட் தான் எடுத்தேன், 2300 ரூவா. அதேமாரி கீழே வந்து போகிறோம் பாருங்கள். ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு மாடுலேஷன், நமக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம்.
இது இதா? இது நல்லா இருக்கா? எது வேணும்? பாத்ரூம் தானே. இந்த இது தம்பி கலரே சரியில்லை. ஒரு கலர் கூட நல்ல கலராக இல்லை. இந்த கலர் தம்பி, இது வெள்ளை வேணாங்கிறியா? வெள்ளை. இந்த இது கூட ஓகே, இது நல்லா இருக்கு. இந்த அது உங்கள் கடையில் வச்சுருக்கப்ப டைல்ஸ் நல்லா தான் தம்பி இருக்குது. நம்ம வீட்டில் போட்டோன்னு கேவலமாக இருக்குது.
மாதிரி காப்பி வேணும்னா அது மாதிரி எடுத்துக்கோ. அந்த
அது மாதிரி வேணாயா, அது நல்லா இல்லை.
இதுதான் டிஃப்ரெண்ட். ஏன்னா இதை எடுத்துக்க.
சரி சரி.
அவங்க கொடுத்தாங்க என்கிட்ட. இதுக்கு சைஸ் பெருசாக இல்லைங்களா? ரெண்டு அந்த மாதிரிலாம்.
ரெண்டுக்கு ரெண்டுலாம் வேணாம், ஒன்னே காலுக்கு ஒன்னே காலோ, ரெண்டுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தான்.
ஆனால் கார் இருக்கிறதுனால அவங்க திக்னஸ் மேலே கொடுப்பாங்கல்ல.
ஆ வச்சுருக்கோங்க்கா. ஆ
அளவு வீட்டில் சொல்கிறேன். டைல்ஸ் போட்டுருக்கேன்.
அந்த கலர் நல்லா இருந்துச்சு தம்பி. அதானே ரேட் அதிகமாக சொல்கிறாங்க.
டைல்ஸ் எடுத்துருக்கோம். வீடியோ எடு. தெரியல, செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். எடுத்துருக்கேன். பார்த்துருக்கேன் எப்படி என்ன மாதிரி இருக்கும். வீடியோ எடு.
என்ன
இது வேணாம்.
இது கலர் வேணாம் தம்பி. இந்த செவுத்துல ஒட்டிருக்கிறதான இல்லையா தம்பி? செவுத்துல ஒட்டிருக்கிற கலர்லாம் இல்லையா? கீழே இருக்கிறதுனா அப்படின்னா தான் இந்த கலர் ரெண்டு கலரில் இதுதானே சொன்ன இந்த கலர் தம்பி, இந்த கலரு இல்லைன்னா இந்த இது வீட்டுக்கு வாசல் ஒட்டினா நல்லா இருக்காது.
இது எலிவேஷன் டைல்ஸு. இது இது நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஆளை காணோம்.
எனக்கு
அவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதனால.
ஆ.
அழகா அழகா இருக்கு பாருங்க டைல்ஸ். நம்ம எடுக்க வந்ததோட இப்போ அழகா இருக்கு.